இருக்குது.
ஒரு வழியாக Tirupati மேலே வந்துட்டோம். காரை பார்க்கிங் பண்ணிவிட்டு நம்ம உள்ளார போய் பார்த்தா பயங்கர கூட்டங்க. பகல்லாம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால பக்தர்கள்லாம் நைட்டில் தான் பயங்கரமாக இருக்கிறாங்க. நைட்டில் தான் பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டம் இருக்குது.
ஃப்ரண்ட்ல போய் எடுத்தோம்னா இன்னும் பயங்கரமா.
இப்போ பாருங்கள், சவுண்டு கேட்கும், விசில் அடிக்கிற மாதிரி. அது விசில் சவுண்டு இல்லைங்க, மரத்தில் இருக்கிற பறவைங்க கொடுக்குற சவுண்டு தான். பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. நாங்கள் ரத சப்தமிக்கு வந்தப்போ இருந்த மாதிரி அதே அளவுக்கே கூட்டம் இருக்குதுங்க. நாங்கள் இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. பார்த்தா பயங்கரமான கூட்டம். அதுவும் கோயிலோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கோபுரத்துக்கு முன்னால் வந்து பார்த்தா அங்கே பயங்கரமாக ஆளே ஒதுங்க முடியாத அளவுக்கு கூட்டமாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு.
சிம்பிள் தான்.
கோயில் குளத்துல குளிக்கலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம வந்த நேரத்துக்கு குளம்லாம் சாத்திட்டாங்க, கேட்லாம் வந்து க்ளோஸ்டு. சரி நம்ம காலையிலே குளிச்சிக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தோங்க. கீழே நம்ம செக்கிங் பாயிண்டில் பார்க்குறப்ப கூட்டம் அவ்வளோவா இல்லைங்க. சரி மேலேயும் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும், நம்ம ஃப்ரீ தரிசனத்துக்கு போயிடலாங்கிற நப்பாசியில் வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டங்க. நைட் டைம்ங்கிறதுனால பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டம். தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வர கூட்டமும் ஓவரு. அங்கேயே பார்த்தீங்கன்னா தரிசனம் பார்த்துட்டு ஏற்கனவே வந்து படுத்துட்ருக்காங்க, அவங்க கூட்டமும் ஓவரு. திரும்ப தரிசனம் பார்க்க போகிறவங்க நம்மளை மாதிரி வந்தவங்க கூட்டமும் அங்கேயே தாங்க ஸ்டே பண்ணுறாங்க. அதனால் பயங்கர கூட்டமாக இருந்தது.
நாங்கள் வராகர் சாமிக்கு வடக்கு சைடு இருக்கிற கேலரியில் போய் பெட்ஷீட்லாம் போட்டு நாங்கள் பாய் போட்டு படுத்துட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நாங்கள் வந்து Tirupati வந்து குளு குளுன்னு ஃபீல் பண்ணது இந்த டைம் தான். மற்ற டைம் எப்போ போனாலும் பயங்கரமாக குளிரும், மழை பெய்யும், இந்த மாதிரி சூழ்நிலையில் தான் நம்ம போயிருப்போம். இந்த டைம் தாங்க மே மாதம் போயிட்டு நல்லா சூப்பராக இருந்தது. வெட்ட வெளியில் அப்படியே பாய் போட்டு படுத்தா அந்த அனுபவமே தனிங்க. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலரைக்கெலாம் எந்திரிச்சிட்டோம். நாங்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து சுப்பிரபாதம் பாடிச்சு பூஜை நடந்தது. அன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால பார்த்தீங்கன்னா பூஜை சிறப்பு பூஜையெல்லாம் ஏதோ நடக்குதா சொன்னாங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடு இருந்தது. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அஞ்சரை மணி தான் இருக்கும். அஞ்சரை கூட இருக்காது, அஞ்சே கால் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். பாருங்கள், நைட்டு இருந்த க்ரௌட்லாம் எங்கே போச்சுன்னே தெரில. அந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பிஸியான இடம் Tirupati தாங்க. நாங்கள் ஒரு ஏழு ஏழரைக்கெல்லாம் தெப்ப குளத்தில் போய் குளிச்சுட்டு, புஷ்கரணின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதில் குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் வராகர் சாமி கும்பிட்றதுக்காக போகிறோம். போயிட்டு வராகர் சாமி பார்த்துட்டு அடுத்தது வந்து நம்ம அன்னதானத்தில் போய் காலையில் டிஃபன் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருந்தோம். வாங்க போய் பார்க்கலாம். வராகர் சாமியும் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால ஆறரைக்கு தாங்க ஓப்பன் பண்ணாங்க. மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கே ஓப்பன் பண்ணிடுவாங்க. வெள்ளிக்கிழமைங்கிறதுனால ஆறரை மணிக்கு தான் போர்டு போட்டிருந்தது. அந்த இடத்துல இருக்கிற போர்டை பாருங்களேன், தமிழெல்லாம் எப்படி கொலை பண்ணி வச்சுருந்தாங்க பாருங்கள். வராகர் சாமி ஒரு வழியாக தரிசனம் முடிச்சுட்டு நாம் வந்து அன்னதானத்துக்கு போயாச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், சட்னி, சாம்பார் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நான் அன்னதானத்தில் போய் சாப்பா சாப்பிட்ற முதல் எனக்கு பிடிச்ச ஃபேவரைட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் தாங்க. நம்ம வெளியே போய் நம்ம காசு கொடுத்தாலும் இந்த டேஸ்ட்டில் கிடைக்காதுங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நமக்கு குவா எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அந்தளவுக்கு நம்ம குவான்டிட்டியும் நம்ம எவ்வளோ வேணாலும் கொடுப்பாங்க. ரெண்டு டைம் கொடுப்பாங்க, நமக்கு வேணுங்கிற அளவுக்கு வாங்கிக்கலாம். டிஃபன் ஒரு வழியாக முடிச்சுட்டு நம்ம வெளியே வந்தோம். சரி எங்கே போகலான்னு பிளான் பண்ணோம். வெளியே வந்து பார்த்தா மணி பத்து இருக்குங்க. பயங்கரமாக வெயில். ஏன்னா Tirupati யில் இவ்வளோ வெயில் அடிக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நம்ம இந்த மாதிரி வெயிலெல்லாம் நம்ம அனுபவிச்சதே இல்லையே. நம்ம எப்படி நம்ம பிளைன்ஸில் அடிக்குதோ அதே ரேஞ்சுக்கே மேலேயும் வெயிலுங்க. அப்புறம் நாங்கள் வந்து தரிசனம் முடிச்சுட்டு இப்போ வெளியே வருவாங்க பாருங்கள், ஃப்ரண்ட்டு கோபுரம், அதுக்கு எதிர்த்தாப்புலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஷெட்டு மாதிரி போட்டிருந்தாங்க. அதில் போயிட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு நான் சொல்லி தெரிய வேணாங்க. பாருங்கள், சுற்றி மக்களோட கூட்டத்தை வச்சு வெயில் எவ்வளோ தூரம் அதிகமாக இருக்குதுன்னு உங்களுக்கே புரியும். இந்த வெயிலில் வந்து பகலில் வந்து கூட்டம் எங்கே போய் ஸ்டே பண்ணுறாங்க, ரூமில் பண்ணுறாங்களா இல்லை எங்கே என்னன்னு தெரியலைங்க. ஆனால் பகலில் வந்து கூட்டம் இல்லை. ஒரு ஈவினிங் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர க்ரௌட் ஆயிடுது.
வீட்டிலேருந்தே தர்பூசணிலாம் எடுத்துகிட்டு வந்தாங்க வெய்ய காலங்கிறதுனால. சரி மேலே போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மதியானம் ஒரு ரெண்டு மணி இருக்கும். நம்ம காரில் வந்து தர்பூசணிலாம் எடுத்தோம். சில்லுன்னு தான் இருந்தது. ஏன்னா அது மர பாக்ஸில் தான் போட்டுட்டு போயிருந்தேன். அதனால் வந்து சூடாகலை. காரையும் பார்த்திங்கன்னா மரத்துக்கு நிழலுக்கு கீழே தான் நிறுத்தியிருந்தோம். அதனால் அப்படியே அறுத்து சாப்பிட்டு சரி அப்படியே நம்ம ஏதாவது மதியானம் வந்து யாரும் அன்னதானத்துக்கு வந்து சாப்பிட்ற மூடில் இல்லை. ஏன்னா பசியும் எடுக்கலை. ஏன்னா பொங்கல் சாப்பிட்டதுனால திம்முன்னு இருந்தது.
Tirupati யிலே பார்த்தீங்கன்னா வெயில் பயங்கர வெயிலுங்க. நாங்களே பார்த்தீங்கன்னா ஒரு மரத்து நிழல்ல தான் உட்காந்துருக்குறோம். மற்றபடி அந்த ஓப்பன் ஷெட்டெல்லாம் போய் உட்காந்தா பயங்கரமாக மண்டையெல்லாம் காயுது. வீட்டிலேருந்து தர்பூசணி எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கு தேவாமிர்தமாக இருக்குது.
சரி நான் சாண்ட்விட்ச் செஞ்சு தரேன், சீஸ் சாண்ட்விட்ச்னு சொல்லிட்டு நான் அங்கேயே வந்து சாண்ட்விச் ரெடி பண்ணி கொடுத்தேன். அப்புறம் அதெல்லாம் சாப்பிட்டேங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது அனுபவம்.
சிதம்பரம் நான் சொன்னேன், இல்ல அஞ்சு மணிக்கு தான் வர சொன்னாங்க அப்படின்னாங்க. தெரியுமா? பாய் போட்டவங்க ஆளுங்க வந்தாதான் மொட்டை அடிக்கணும், கிட்ட அடிக்கணும், மதியானத்துக்கு மேல கிளம்புறீங்க.
எங்கள் பக்கத்து காரில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டோம், ஃப்ரீ தரிசனம் தான் அவங்களும் போனதாக சொன்னாங்க. எவ்வளோ டைம் ஆச்சுன்னு கேட்டேன். நேற்று கரெக்டாக ரெண்டு மணிக்கு மதியானம் ரெண்டு மணிக்கு உள்ளார போனோம்பா, இப்போ பாருங்கள் மணி ரெண்டரை மணி, இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு நான் சாமி தரிசனம் பார்த்துட்டு வரதுக்கு அப்படின்னாரு. அப்புறம் இந்த சூழ்நிலையில் எங்கள் பாப்பாவுக்கும் வேறு உடம்பு சரியில்லை.
இல்லை, எங்களுதும் கேஸ் தான்.
சரி நம்ம போய் சாமி தரிசனம் பார்க்குறதெல்லாம் வந்து ஆவற காரியம் இல்லை.
இது வந்து மொட்டலாஜி மொட்டலாஜிக்கு, இது நார்மல்.
அதனால் நம்ம லோக்கலில் இருக்கிற நம்ம ரெகுலராக போகிற டெம்பிளுக்கெலாம் போகலாம், ஈவினிங் வாக்கில் போகலாம் அப்படின்ட்டு இந்த சாண்ட்விட்சை சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அப்புறம் ஒரு நாலு நாலரை இருக்கும். நாங்களும் கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க. லோக்கலில் இருக்கிற நம்ம எப்பயுமே சுற்றுற இடமா போய் சுற்றலான்ட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோதாங்க, ஒரு நாலரை நாலே முக்கால் இருக்கும் நாங்கள் கிளம்பி போனோம். நம்ம ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஜபாலி ஆஞ்சநேயர் கோயில் தான் எல்லாத்துக்குமே தெரியும். இது பார்த்தீங்கன்னா தர்மகிரின்னு ஒரு இடம். இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நாங்கள் வருஷம் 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 இல்லை, Tirupati எத்தனை டைம் போனாலும் இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வராமல் நம்ம போக மாட்டோம். இது வந்து ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் இருக்கும். ரொம்ப அமைதியான இடம். எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ஒரு இடங்க இது. அங்கே போனதுக்கப்புறம் தாங்க தெரியும் அடுத்த நாள் வந்து அனுமன் ஜெயந்தின்னு சொல்லிட்டு அதுக்காக பயங்கரமாக டெக்கரேஷன் பண்ணிருந்தாங்க. பாருங்கள் எப்படி சூப்பராக டெக்கரேஷன் பண்ணிருக்காங்கன்னு. ரெகுலராகவே நம்ம ஜபாலி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் போவோம். இந்த ஆஞ்சநேயர் கோயில் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனவங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது பார்த்திங்கன்னா பெரிய பெரிய விஐபிலாம் தாங்க வருவாங்க. நான் நிறைய டைம் பார்த்துருக்குறேன். Central minister, state minister, Andhra ministers எல்லாமே நான் போகிறப்போ இருந்திருக்காங்க. ஆனால் கூட்டம் இருக்காதுங்க. ரொம்ப அமைதியான இடம். இப்போ நாங்கள் அந்த சென்ட்ரல் மினிஸ்டர் வரப்பெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலி, அந்த மினிஸ்டர் ஃபேமிலி, ரெண்டு பேர் ரெண்டு ஃபேமிலி தான் இருந்தோம் ஒரு டைம் நாங்கள் தரிசனம் பண்ணுறப்ப. அந்த ஐயரும் பார்த்திங்கன்னா ரொம்ப ச சாஃப்டாக மனுஷன். தமிழும் அரைகுறையாக அவருக்கு புரியும். அப்புறம் நம்ம அன்னதானத்துக்கெலாம் காசு கொடுத்தோம் அப்படின்னா அது வாங்கிட்டு நம்ம அடுத்த நாள் வந்து அன்னதானம் பண்ணுவாங்க. அன்னதானம்னா என்ன, பிரசாதம் நெய்வேத்தியம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அந்த இதுக்கு வந்து நம்ம அமௌண்ட்டு கொடுக்கலாம். நம்மளால் ஒரு ஐநூறோ எவ்வளோ நம்மளால் முடியுதோ கொடுத்தோம் அப்படின்னா அடுத்த நாள் வந்து அவர் வந்து பிரசாதம் வந்து வர பக்தர்களுக்கு கொடுப்பாரு. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சுற்றி வரப்போ பார்த்தீங்கன்னா இந்த மரம் தாங்க ஃபேமஸ்ஸு. பாருங்கள், ராம மாதிரி மூணு அடியிலேருந்தே மூணு கிளையாக வருது. அது பாருங்கள், நம்ம வெங்கடாஜலபதி நெத்தியில் இருக்கிற ராம மாதிரியே போட்டிருப்பாங்க பாருங்கள். ரொம்ப சூப்பரான அமைதியான இடங்க. நீங்கள் மறக்காமல் வந்து அடுத்த டைம் Tirupati போனால் இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து கரெக்டாக லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா சிலா தோரணத்துலேருந்து லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா விஷ்ணுபாத ரோடு பிரியும். ரைட் சைடு ஒரு ரோடு போகும் பாருங்கள், அதுதான் தர்மகிரி அந்த ஆஞ்சநேயர் கோயில் போகிற ரோடு. நாங்கள் போன டைமில் பார்த்தீங்கன்னா ஐயர் இல்லைங்க. நாங்களே சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். அடுத்து நாங்கள் போன இடம் பார்த்தீங்கன்னா விஷ்ணுபாதம். அந்த ரோடு பார்த்தீங்கன்னா நல்லா மேடாக இருக்கும். காரை வந்து கீழே பார்க் பண்ணிவிட்டு நம்ம மேட்டில் தான் நடந்து போகணும். பார்த்தீங்கன்னா சில்வண்டு மாதிரி ஒரு வண்டு சவுண்டு பயங்கரமாக, ஏன்னா ஃபாரஸ்ட்டுங்கிறதுனால அந்த வண்டு சவுண்டு தான் அப்படியே காதை தொலைக்கும். அந்த விஷ்ணுபாதம் டெம்பிள் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு வச்சு உயரமாக தான் இருக்குது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வியூ வந்து சூப்பராக இருக்கும். அந்த ஃபாரஸ்ட் வியூவு, அப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம Tirupati யோட கோபுரம், டெம்பிள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இரு அப்படியே நவுரு. ம் சாமி.
ஏழு மலையில் இதுதாங்க முதல் மலை. இந்த மலையோட பேர் வந்து நாராயணகிரி மலை. பெருமாள் வந்து லக்ஷ்மி தேவியை தேடிக்கிட்டு வந்து முதல் முதல்ல பூமியில் கால் வச்சு நின்ன இடம் இந்த மலைன்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த Tirupati ஓட வியூ வந்து ரொம்ப சூப்பராக தெரியும். சாமி முத முதல்ல நின்ன இடத்துல வந்து சாமி கும்பிட்டது எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க. ஏன்னா மூலவரை பார்த்த சந்தோஷம் வந்து இந்த இடத்துல எங்களுக்கு கிடச்சிச்சு.
பாருங்கள், அப்படியே கீழே Tirupati கோயிலோட வியூ பாருங்கள். இங்கேருந்து பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே முழு கோயிலுமே சூப்பராக தெரியுது பாருங்கள்.
ஜப்பாலி போனாலும் அதே மாதிரி தான் சொன்னாங்க.
ஜபாலி ஆஞ்சநேயர் கோயிலில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மலை அணில் தாங்க நிறையா இருக்கும். நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோ போடல, ஆனால் நாங்கள் நிறைய டைம் அந்த அணிலுக்கு வந்து பழம் தேங்காயெல்லாம் கொடுத்துருக்கோம் சாப்பிட்ருக்கு. இங்கேயும் அதே மாதிரி அணில் இருந்ததுங்க. அப்புறம் என் பையன் தான் பார்த்தீங்கன்னா தேங்காவை நாம் பூஜைக்கு உடைக்கிற தேங்காயில் ஒரு அரை மூடி எடுத்து கொடுத்தான், அதை வாங்கிட்டு போயிடுச்சு பாருங்கள். விஷ்ணு பாதத்தை ஒரு வழியாக கும்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. அடுத்து நம்ம வந்த இடம் பார்த்தீங்கன்னா சிலா தோரணம். இது எல்லாமே ஒரே லைனில் இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப தூரமாக இல்லைங்க, எல்லாம் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் தான். நாங்கள் சிலா தோரணம் வந்துட்டோம். வாங்க இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிலா தோரணம்னா பாறையிலேயே தோரணம் மாதிரி ஒரு அமைப்புங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா சங்கு மாதிரி ஒரு அமைப்பு, நடுவில் வந்து சாமியோட பாதம். அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாறைகள்லேயே வந்து தோரணம் மாதிரி இருக்குது. அதாவது கீ கீழே இருந்து எந்த டச்சுமே இல்லாமல் ஒரு தோரணம் அமைப்பில் இருக்குது. அதுக்கு பேர் தான் சிலா தோரணம். அந்த தோரணத்துக்கும் தரைக்கும் கீழே எடை இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்து அடிக்கு மேலே இருக்கும். நம்ம Tirupati மூலவரோட சிலையும் பார்த்தீங்கன்னா அதே உயரம் தான் இருக்கும். அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா இங்கேருந்து தான் வந்து இந்த பாறையை வந்து பிளந்துக்கிட்டு பெருமாள் வந்து அங்கே போய் மூலவராக உக்காந்ததாக சொல்கிறாங்க. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லாம் வந்து இப்போ ஒரு நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்குலாம் மெயின்டைன் பண்ணலைங்க. இப்போ வந்து கார்டன் மாதிரி ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம Tirupati வந்து எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் இங்கே வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். அது ஈவினிங் டைம் போனீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு நாலு மணி வாக்கில் போயிட்டீங்க அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம் நம்ம வந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னா அதுக்கு மேலே அங்கே அலௌடு கிடையாது, கேட் சாத்திடுவாங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. இதுக்கு பேக் சைடு அப்படியே கண்டினியூவாக போனோம் அப்படின்னா விஷ்ணு தீர்த்தம்னு ஒரு இடம் இருக்குங்க. அங்கே போய் சாமி கும்பிடலாம். அது கொஞ்சம் ஸ்டெப்ஸ்லாம் கீழே இறங்கி போகணும். நம்ம எல்லாமே அங்கேயும் போயிட்டு வந்தாச்சுங்க.
ஆனா இங்க வரல, உள்ள மட்டும் போயிட்டு வந்தோம்.
குழந்தை நிக்குது. போய் இருக்குது பாரு. அப்புறம் என்ன பயந்துட்டு.
கொண்டா.
நித்திய கல்யாணி செடி பாருடி, நிறைய இருக்கு நம்ம வீட்டுல இல்ல. பிங்க் செடி பிச்சிட்டு கூட போகலாம்.
பட்டர்ஃப்ளையு, கிளி, கிளி,
இந்த கார்டனில் அப்படியே கல் மரம் மாதிரி கல் நட்டுருப்பாங்க அப்படியே வரிசையாக.
முன்னாடில இருந்தே இருக்குது. பச்சை வந்து முன்னாடில இருந்தே
ஒவ்வொரு கல்லுலையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உயிரினத்தை அப்படியே செதுக்கியிருப்பாங்க.
இது என்னது? பட்டர்ஃப்ளை. அது
பட்டாம்பூச்சி, தேனி, பாம்பு,
இது வந்து தேனி.
ஏதோ பூச்சி, தேனீங்க.
பறவைன்னு ஒரு ஒரு கல்லுக்கும் ஏதாவது ஒரு ஒரு விலங்கோ இல்லை உயிரினமோ செதுக்கி வச்சுருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க அது பார்க்குறதுக்கே.
சார்ஜ் இல்லாமல் அப்படி.
விடு விடு வா, பயம் வேண்டாம். பேப்பர் ஃபுல்லா இருக்கு. இல்ல, வேற ஊஞ்சல் போட்டு
நம்ம வீட்டிலேருந்து போகிற வாண்டுங்களுக்கெல்லாம் ஒன்றும் குறை இல்லைங்க.
தண்ணி வச்சிருக்கிறாங்கடி, ஒரு குளம் மாதிரி.
ஊஞ்சல் அது இதுன்னு ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க கார்டனு. பெரியவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நடந்து அந்த புல்வெளியில் நடந்தமாவே மனசு அவ்வளோ நிம்மதியாக இருக்குங்க.
அங்க போய் இந்த குளத்துல வாத்து
ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஓ வா, கலந்துட்டு இந்த சைடு நீல வாத்து
அது நாட்டு இதுங்கெல்லாம் அங்கே தான் போய் குதிக்குங்க.
ரெடி. இது மாதிரி வளரடி. நீங்க மட்டும் எப்படி பத்திரமா பாத்துக்கிறாங்கன்னு தெரியல.
கோடி ஏண்டி நம்ம இது அவ்வளோ பெரிய நிலம் இருக்குது, வளர்த்துறாங்க ஃப்ரீயாக போய்.
இந்த இதுதான் பாப்பா அந்த இது.
நாட்டு மேயத்துக்கு தான் வச்சுருக்காங்க. நாட்டு எல்லா விலங்கும் போட்டு இருக்குது அப்படின்னு சொல்லு.
பா, அது என்ன ஒரிஜினல் பறவை?
ஆ, அதுதான் வந்து இது.
என்ன அது பேர் என்ன?
మా పిఠాపురం నిజంగా పోతున్నావా? అబద్ధం వెళ్తా.
நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, மலை ஏதோ பாறையிலேயே தோரணம் மாதிரி அப்படியே மாலை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அந்த இடம் தான் பாருங்கள், கேப்பு தெரியுது பாருங்கள். முதல்லாம் அலோவ் பண்ணாங்க உள்ளார நம்ம போகிற வரைக்கும். இப்போல்லாம் வந்து எல்லாம் கம்பி வேலி போட்டாங்க. அந்த கார்டன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மூலையில் அந்த காட்டில் இருக்கிற கோழி, பறவை, மயில், அப்புறம் அந்த மாதிரி விலங்குகள், சின்ன சின்ன விலங்குகள், வனவிலங்குகள்லாம் போச்சு சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. பாருங்கள், எனக்கு பின்னால் இருக்கிற கேப்பும் பெருமாள் சிலையோட உயரமும் ஒரே அளவாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இங்கேருந்து தான் பெருமாள் வந்து பாறையெல்லாம் பிளந்துக்கிட்டு போய் மூலவராக அங்கே வந்து கீழே கோயிலில் உட்காந்துருக்கிறதா சொல்கிறாங்க. நாங்களும் அங்கே ஃபேமிலியோட ஃபோட்டோலாம் எடுத்துட்டோம். அப்புறம் மணி ஆறரைக்கு மேலே ஆச்சு. எல்லாம் சரி கேட்டு சாத்துறதா சொன்னாங்க. சரி நாங்களும் கிளம்பிட்டோங்க. இந்த முறை நம்ம Tirupati போயிட்டு மூலவர் தரிசனம் மட்டும்தாங்க பண்ணல, மற்றபடி லோக்கலில் இருக்கிற எல்லா டெம்பிளுக்கும் போனோம். எங்களுக்கு அதுவே மன நிறைவாக இருந்துச்சு. ஒரு ஏழரை மணி இருக்குங்க. நாங்கள் திரும்பவும் Tirupati யே வந்துட்டோம். வந்துட்டு நாங்கள் என்னென்ன பண்ணோங்கிறத பார்ட் ஃபோரில் உங்களுக்கு சொல்கிறேன். பாய்.